கடலை நட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு, ஒரு இருபது நாள் ஆச்சு. இந்த நேரத்தில் எந்த உரத்தை அடி உரமாக போட்டால் நமக்கு உரத்தோட செலவு குறையும், ப்ளஸ் மகசூல் அதிகரிக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ இதில் உரத்தோட முறைகள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா யூரியா டிஏபி ஜிப்சம் காம்பினேஷன் போடலாம், யூரியா எஸ்எஸ்பி ஜிப்சம் காம்பினேஷன் போடலாம், ஃபேக்டம்பாஸு போடலாம், அமோனியம் சல்ஃபேட் கொடுக்கலாம், வேம் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா உரங்கள் இருக்குது. இதில் எந்த முறை அப்படிங்கிறது வந்து நமக்கு விலைவாரியாக நன்மை பயக்கும் அப்படிங்கிறது தான் டாபிக். இப்போ நம்ம இங்கே கிட்டத்தட்ட ஒரு நாலு முறைகள் வச்சுருக்கோம். இதில் மொதல் உள்ள ஒரு மூணு முறை அப்படிங்கிறது வந்து கெமிக்கல் ப்ளஸ் ஆர்கானிக் ரெண்டும் கலந்துருக்கும். கடைசி மெத்தட் அப்படிங்கிறது வந்து பியூராக ஆர்கானிக். இதில் நம்ம சில முறைகளில் உள்ள விலைகளை ஒப்பிட்டு பார்த்து நமக்கு எது பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் எல்லாத்தையும் நூறு சதவீதம் மக்கள் பார்க்குறீங்க, ஆனால் எழுபது சதவீதம் மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம சில உரங்களோட விலைகள் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டிருக்கேன். ஆனால் இந்த விலை அப்படிங்கிறது வந்து ஊருக்கு ஊரும் மாறுது, அதே மாதிரி நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் நான் இங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு காம்பினேஷனுக்கு வருது அப்படின்னு சொல்கிறேன்னா நீங்கள் ஒரு அசியூம் பண்ணிக்கலாம் ஆயிரத்தி நானூறுலேருந்து ஒரு ஆயிரத்தி அறநூறுபாக்குள்ளே இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பேச போகிற உர அளவுகள் எல்லாமே ஆல்ரெடி நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருந்தேன், கடலைக்கான முழு உர அளவு அட்டவணை. அதை பேஸ் பண்ணி மட்டும்தான் இங்கே நான் பேசியிருக்கேன். ஸோ அதனால் அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த சார்ட்டை இங்கே நான் போடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது யூரியா எஸ்எஸ்பி ஜிப்சம் காம்பினேஷன். அந்த ஃபஸ்ட்டு மெத்தடில் யூரியா அப்படிங்கிறது வந்து பத்து கிலோ இருந்தாலே போதும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எஸ்எஸ்பி அப்படிங்கிறது நமக்கு ஒரு எழுபத்தஞ்சு கிலோ தேவைப்படும். ஜிப்சம் ஐம்பது கிலோ தேவைப்படும், வேம் அஞ்சு கிலோ தேவைப்படும். இப்போ இதில் இந்த யூரியா அப்படிங்கிறது ஏன் இந்த அளவுக்கு கம்மியாக சொல்லியிருக்கோம் அப்படின்னா, கடலைக்கு நைட்ரஜன் சத்து தேவை தான், ஆனால் ரொம்ப அதிகமாக கொடுத்துடக்கூடாது. கடலை வளர்ந்து போயிடுச்சு அப்படின்னா நமக்கு கீழே வெயிட் ஏறாது. அதனால் யூரியாவை குறைச்சி தான் கொடுக்கணும். இப்போ நம்ம பத்து கிலோ கொடுத்துருக்கோம், ரெண்டாவது உரம் கொடுக்குறப்ப இன்னொரு பத்து கிலோ சேர்த்து கொடுப்போம். இப்போ யூரியா பத்து கிலோ, இதை நம்ம லூஸில் வாங்கணும் அப்படின்னா கிலோ ஆறு ரூபா ஐம்பது பைசான்னு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஏழு ரூபான்னு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே நம்ம ஏழு ரூபானே போட்டுக்குவோம். ஏழு ரூபான்னு போட்டால் நமக்கு கிட்டத்தட்ட பத்து கிலோ யூரியா எழுபது ரூபா வரும். எஸ்எஸ்பி கிலோ பத்து ரூபான்னு போட்டால் எழுநூற்றம்பது ரூபா வரும். ஜிப்சம் கிலோ அஞ்சு ரூபான்னு போட்டால் ஐம்பது கிலோ இரநூத்தம்பது ரூபா வரும். இல்லை வேம் வந்து அஞ்சு கிலோ பை ரூட்ஸ்மேட் ப்ரோ அப்படிங்கிறது ஆறுநூறு ரூபா. நம்மளோட ரூட்ஸ்மேட் ப்ரோ வீடியோவில் ஏகப்பட்ட கமெண்ட் தான் வந்துட்டுருக்கு, விலை என்ன விலை என்ன விலை என்னன்னு. ஸோ விலை ஆறுநூறு ரூபா. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த எஸ்எஸ்பி யூரியா காம்பினேஷனோட மொத்த செலவு, ஃபஸ்ட்டு உரத்துக்காகிற செலவு எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா. இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த எஸ்எஸ்பி, ஜிப்சம் இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பதினஞ்சாவது நாள் இருபதாவது நாள் கொடுக்குறப்ப இது இலையோட மேலே போய் ஒட்டிக்கிட்டு திட்டு திட்டா படிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த எஸ்எஸ்பி யூரியா காம்பினேஷனுக்கு போக போகிறீங்க அப்படின்னா யூரியாவை தவிர்த்துட்டு ஜிப்சம், எஸ்எஸ்பி எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு உழவு ஓட்டிட்டு மண்ணில் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரொட்டவேட்டரை போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா விதைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த முறையில் நல்ல பயன் இருக்கும். ஸோ இதை விதைச்சிட்டு போடுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிக்கல் தான். இப்போ அடுத்த மெத்தடு டிஏபி யூரியா காம்பினேஷன். இப்போ யூரியா வந்து நமக்கு இந்த முறையில் அஞ்சு கிலோ இருந்தாலே போதும். ஸோ அதுக்கப்புறமா டிஏபி வந்து இருபத்தி அஞ்சு கிலோ தேவைப்படும். இது இல்லாமல் ஜிப்சம் அப்படிங்கிறது எழுபத்தஞ்சுலேருந்து நூறு கிலோ தேவைப்படும். வேம் அஞ்சு கிலோ தேவைப்படும். எதுக்காக யூரியா இங்கே அஞ்சு கிலோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னா டிஏபிலேயே போதுமான அளவுக்கு நைட்ரஜன் இருக்குது. ஸோ அதனால் இன்னும் அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை. அதனால் யூரியா வந்து அஞ்சு கிலோ ஐம்பது ரூபா வரும். டிஏபி வந்து விலை மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ நான் ஒரு இருபத்தஞ்சு ரூபா லூஸில் போட்டிருக்கேன். ஸோ அப்போ உங்களுக்கு இருபத்தஞ்சு கிலோ வாங்கினீங்க அப்படின்னா அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும். ஆனால் உங்கள் இடத்துல விலை மாறும், அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஜிப்சம் வந்து கிலோ அஞ்சு ரூபான்னு போட்டிருக்கேன். நூறு எழுபத்தஞ்சு கிலோ நமக்கு போதுமான அளவு தான் ஃபஸ்ட்டு உரத்துக்கு. ஸோ எழுபத்தஞ்சு கிலோ அப்படின்னா நமக்கு ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். வேமும் ஒரு அறநூறுவா வரும். ஸோ இது எல்லாத்தையும் கூட்டினோம் அப்படின்னா நமக்கு ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும். ஸோ இந்த டிஏபியில் என்ன பிரச்சனை அப்படின்னா இது வந்து உங்களுக்கு அந்த இலையில போய் படிய போகிறதெல்லாம் கிடையாது. ஆனால் மண்ணில் மணிச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டிஏபியை நீங்கள் கொண்டு போய் போட்டீங்க அப்படின்னா வயலில் பாசி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். அடுத்தது மூணாவது மெத்தடு. மூணாவது மெத்தடில் நம்ம ஃபேக்டம் ஃபாசில் நாற்பது கிலோ மட்டும்தான் கொடுக்க போகிறோம். கூட வேம் அஞ்சு கிலோ கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த ஃபேக்டம் ஃபாஸ்லேயே நைட்ரஜனும் இருக்குது, பாஸ்பரஸும் இருக்குது, ப்ளஸ் சல்ஃபரும் இருக்குது. ஸோ சல்ஃபர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதுக்காக ஜிப்சம் ஒரு ஐம்பது கிலோ சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஜிப்சம் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு வச்சா கூட இதோட விலை ரேட்டு என்ன வருது அப்படின்னா ஃபேக்டம் ஃபாஸ் ஒரு மூட்டை கணக்கே எடுத்துக்குவோம். ஏன் அப்படின்னா நாற்பது கிலோ எடுத்தாலும் அதே ரேட்டு தான் வரப்போகுது. அதனால் நான் இங்கே ஆயிரத்தி முந்நூறுரூவா போட்டிருக்கேன் ஃபேக்டம் ஃபாஸ் ஒரு மூட்டைக்கு. அதுக்கப்புறம் ஜிப்சம் வந்து ஐம்பது கிலோ சேர்க்குறோம் அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா வரும். வேம் வந்து ஒரு அறநூறுவா வரும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வருது இந்த ஃபேக்டம் ஃபாஸ் காம்பினேஷனில். ஸோ இதில் உங்களுக்கு ஒரு நூற்றம்பது ரூபா முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தது ஃபுல்லாக ஆர்கானிக் காம்பினேஷன். இந்த ஆர்கானிக் காம்பினேஷனில் நம்ம நைட்ரஜனுக்காக ரைசோ ப்ளஸ் கொடுக்குறோம். இந்த ரைசோ ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர், ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர். இந்த ரைசோ ப்ளஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம நிறையா சொல்லிட்டோம். காற்றுல இருக்கிற நைட்ரஜனை கொண்டாந்து வேரில் சேர்க்குது, அவ்வளோதான். ஸோ இது ஒரு லிட்டர் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஒரு லிட்டர் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. பாஸ்போ பவர் அரை லிட்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது அரை லிட்டர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வரும். வேம் அஞ்சு கிலோ அறநூறுபா வரும்.
இது இல்லாமல் மண்ணில் சல்ஃபர் சத்து கண்டிப்பாக கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஜிப்சம் போடுற மாதிரி இருக்கும். பியூர் ஆர்கானிக் பண்ணாலும் நீங்கள் ஜிப்சம் போட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஜிப்சம் அப்படிங்கிறது வந்து ஆர்கானிக்கும் கிடையாது, கெமிக்கலும் கிடையாது. அதனால் நீங்கள் கம்மியான அளவில் ஜிப்சம் போட்டுக்கலாம். ஸோ ஜிப்சம் ஒரு ஐம்பது கிலோ போடுறோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ் வரும். ஸோ இப்போ நமக்கு விலைகள் அப்படிங்கிறது கிடச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம எஸ்எஸ்பி காம்பினேஷனையும் எடுத்துக்குவோம், டிஏபி காம்பினேஷனையும் எடுத்துக்குவோம். ஸோ இதில் விலை வாரியாக நம்ம பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு இதில் ஆர்கானிக் இருக்குது, அடுத்ததில் டிஏபி யூரியா காம்பினேஷன் இருக்குது, அடுத்ததில் எஸ்எஸ்பி யூரியா காம்பினேஷன் இருக்குது, கடைசியாக ஃபேக்டம்பாஸ் காம்பினேஷன் இருக்குது. இப்போ இது எல்லாத்துலேயுமே வளர்ச்சி ஊக்கியாக பிளாக் போஸ்டர் நம்ம ஒரு கிலோ சேர்த்துக்கிறோம் அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா எல்லாத்துலேயுமே இன்க்ரீஸ் ஆகும். அது உங்களோட முடிவு தான். எஸ்எஸ்பி காம்பினேஷன் எப்போ அப்படின்னா விதைக்கிறதுக்கு முன்னாடி. ஏன் அப்படின்னா அதில் நமக்கு ஏகப்பட்ட சல்ஃபர் கிடைக்கும். ஸோ கடலை வெயிட் ஏறும். ஸோ அதுக்காக சல்ஃபர் வேணும் சல்ஃபர் வேணும் அப்படின்னு அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னா சல்ஃபரால் வர்ற பிரச்சனை ஏகப்பட்டது இருக்குது. சல்ஃபரோட அதிகப்படியான நச்சுத்தன்மையால் வர்ற பிரச்சனை, அதை பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் கடைசியாக தர்றேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது விதைக்கிறதுக்கு முன்னாடி. இதே விதைச்சிட்டேன் அப்படின்னா டிஏபி இல்லை அப்படின்னா ஃபேக்டம்பாஸ் காம்பினேஷனை தான் சூஸ் பண்ணுவேன். ஸோ இது என்னோட ஒப்பீனியன். இப்போ இது உங்களோட மண்ணுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதனால் என்ன உரத்தை போட்டாலும் மண் பரிசோதனையை பண்ணிட்டு போடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இப்போ நம்ம நான் சொன்ன அளவை விட இன்னமுமே நம்ம செலவை குறைக்க முடியும் உங்கள் மண்ணில் என்ன சத்து இருக்குன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா. இப்போ இது இல்லாமல் யூரியாவுக்கு பதிலாக அமோனியம் சல்ஃபேட் கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க, கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் எதை அதை குறைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஜிப்சத்தோட அளவை கொஞ்சம் குறைக்கிற மாதிரி இருக்கும், பாதியை குறைக்கிற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் யூரியா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக தானே அமோனியம் சல்ஃபேட் கொடுக்குறோம். இப்போ யூரியா நான் அஞ்சு கிலோ கொடுக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னா அமோனியம் சல்ஃபேட் பத்து கிலோ கொடுக்குற மாதிரி இருக்கும். யூரியா பத்து கிலோ கொடுக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னா அமோனியம் சல்ஃபேட் நம்ம இருபது கிலோ கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ யூரியாவை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அமோனியம் சல்ஃபேட்டை ரெண்டு மடங்காக கொடுக்கணும் யூரியாவோட அளவுக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.